அனைவருக்கும் வணக்கம். இப்போ அக்டோபர் மாதம் நடந்துட்டு இருக்கு. இதே வருஷம் மார்ச் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டு அரசியலே ஒரு பரபரப்பான சூழல் இருந்துச்சு. காரணம் என்னன்னா, இடியினுடைய ரைடுகள் தாறுமாறா நடந்துட்டு இருக்கு. தலைமை அதிகாரி எம்டி விசாகன் அவர்களுடைய வீட்டில இருந்து ஒட்டுமொத்தமா பல மதுபான ஆலைகள்லையுமே ரைடு வந்து நடந்துச்சு. பல்வேறு முக்கிய ஆவணங்கள் வந்து கைப்பற்றப்பட்டது. குறிப்பா சில வாட்ஸ்அப் ஸ்கிரீன்ஷாட்டுகள் வந்து பொதுவெளிக்கே வந்துச்சு. விசாகன் அவர்கள் உதயநிதிக்கு நெருக்கமான ரித்தீஸ் அவர்கள்ட்ட பேசுற மாதிரி. ஸோ இப்படி பல விஷயங்கள் நடந்துட்டு இருந்த அந்த இடி விசாரணை அப்படிங்கிறது மொத்தமாக முட்டுக்கட்டை போட்ட மாதிரி உச்சநீதிமன்றம் ஒரு இடைக்கால தடை வந்து மே மாசத்துல விதிச்சது. அதுல இருந்து இந்த வழக்கு அப்படியே வந்து அமுங்கி போச்சு. அடுத்து மறு விசாரணைக்கு வரும், இடி மேல்முறையீடு பண்ணுவாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அது வந்து இப்போ நடந்திருக்கு. இப்போ சமீபத்தில் இடி வந்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்ணி ஒரு பக்கம் தமிழ்நாடு அரசு டாஸ்மாக், இன்னொரு பக்கம் வந்து இடி தரப்பு அப்படின்ட்டு சரமாரியா ரெண்டு பக்கம் விவாதங்களை முன் வச்சிருக்காங்க. இது எல்லாத்தையும் கேட்ட உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி B R கவாய் அவர்கள் வந்து தன்னுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணியிருக்காரு. இடிக்கு சில கண்டனங்களை அவர் வந்து பதிவு பண்ணியிருந்தாலும் இடி தரப்புல இருந்து பல விஷயங்கள் வந்து முன் வச்சிருக்காங்க. டாஸ்மாக்ல தமிழ்நாடு அரசும் இப்படிலாம் சேர்ந்து இவர்கள் வந்து ஊழல் பண்ணியிருக்காங்க, இதுல வந்து பல சிக்கல் இருக்கு, மேல்மட்ட அதிகாரிகள் பல கோடி லஞ்சம் வாங்கியிருக்காங்க அப்படின்ட்டு பல விஷயங்களையும் அவர் முன் வச்சிருக்காங்க. இதெல்லாம் பத்தி விரிவா நம்ம இதுல பார்ப்போம். முதல்ல இந்த வழக்கினுடைய பின்னணி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு வரைக்கும் தமிழ்நாடு அரசு இங்க வந்து டிவிஎஸ் லஞ்ச ஒழிப்புத்துறை இருக்கு இல்லையா, அவர்கள் வந்து டாஸ்மாக்ல நடந்த பல்வேறு ஊழல்களை வந்து குற்றச்சாட்டுகளை பதிவு பண்ணியிருப்பாங்க, எஃப்ஐஆரா பதிவு பண்ணியிருப்பாங்க. அதையெல்லாம் தொகுத்து தான் இடி வந்து பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் அப்படிங்கிற அந்த உரிமத்தின் அடிப்படையில் உள்ள வர்றாங்க. இதுல மொத்தம் நாற்பத்தோரு எஃப்ஐஆர் வந்து இருக்கு. அதையெல்லாம் சேர்த்து இதுல வந்து கிட்டத்தட்ட பல கோடிக்கு வந்து ஊழல் நடந்திருக்கு, மணி லாண்டரிங் நடந்திருக்கு, பணம் வந்து தவறான முறையில கையாடப்பட்டிருக்கு, அதை நாங்க தடுக்க போறோம் அப்படின்னு தான் இடி வந்து உள்ள வர்றாங்க. சரி, இது சாதாரணமான ரைடு தானே அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கிடையாது. ஏன்னா வந்து கிட்டத்தட்ட மார்ச் ஆறாம் தேதி இடி ரைடை ஸ்டார்ட் பண்ணும்போதே தமிழ்நாடு அரசுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நெருக்கடின்றது சொல்லலாம். காரணம் வந்து இவர்கள் நேரடியாக எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் சடார்னு வந்து அரசு அலுவலகங்களுக்குள்ள போயிட்டு ரைடு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுவே இவர்களுக்கு பின்னாளில் வந்து எதிராகவும் மாறிடுச்சு. இப்போ உச்சநீதிமன்றத்தில் நீதிபதி அவர்கள் சொன்ன கருத்து கூட, எப்படி நீங்கள் வந்து ஒரு அரசு அலுவலகத்துக்குள்ளே போய் ரைடு பண்ணலாம் அப்படிங்கிற கேள்விதான். ஸோ அப்படியாக ரைடு பண்ணும்போது பல முக்கிய ஆவணங்களை வந்து கைப்பற்றி இப்போ வரைக்கும் அவர்கள் வச்சிருக்காங்க. அதில் அவர்கள் பண்ண ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது அந்த அதிகாரிகளினுடைய கைபேசிகள் அது எல்லாத்தையுமே வந்து கைப்பற்றி அதோட டேட்டா எல்லாமே வந்து இப்போ இடி கிட்ட இருக்கு. அவர்கள் டேட்டா எல்லாமே அப்பவே கொண்டு போயிட்டாங்க. ஸோ இப்போ இதை பற்றி உச்சநீதிமன்றத்தில் பேசும்பொழுது தமிழ்நாடு அரசு வந்து என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிபிஐ கூட, அந்த வார்த்தையை கவனிச்சுக்கோங்க, சிபிஐ கூட வந்து எங்களை ரைடு பண்றாங்க அப்படின்னா அரசாங்கத்துக்கிட்ட நாங்கள் எதுக்காக வர்றோம், என்ன வர்றோம், என்ன டேட்டா நம்மகிட்ட இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து ரைடு பண்றாங்க. ஆனா இடி வந்து திடீர்னு வந்து அரசு அலுவலகத்துக்குள்ள புகுந்து ரைடு பண்றாங்க, இதெல்லாம் எப்படி சரியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கிட்டத்தட்ட உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்கள் இதை கேட்டுட்டு அவர் சொன்னதுமே ஆமா சரிதானே, ஏன் வந்து நீங்க இந்த மாதிரி ரைடு பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும் பொழுது அதற்கு இடி தரப்புல வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஐயா இதுல வந்து மணி லாண்டரிங் நடந்திருக்கு, பணம் வந்து கையாடல் தவறான முறையில் பண்ணியிருக்காங்க, இப்படி ஒரு விஷயம் எங்களுக்கு தெரிஞ்சாலே இது மாதிரி எங்களுக்கு ஒரு தகவல் வந்தா நாங்க வந்து எங்க வேணாலும் எப்படி வேணாலும் ரைடு பண்ணலாம், அதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்கு அப்படின்னு ஒரு வாதத்தை அவர்கள் முன் வச்சிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து ரைடு பண்ணா கூட பரவாயில்ல your honour, இவங்க வந்து அங்க இருந்த அதிகாரிகள் இருப்பாங்க இல்லையா, பெண் அதிகாரிகள்லாம் இரவு ஒரு மணி வரைக்கும் பாதுகாப்பு இல்லாத முறையில விசாரணை பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் சரியா? ஒரு விசாரணை பண்றீங்கன்னா தனிப்பட்ட ஒரு நபர் மீது நீங்க விசாரணை பண்ணலாம், அரசு அலுவலகங்கள் மீது நீங்க எப்படி வந்து விசாரணை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் எக்கச்சக்கமான வாதம். குறிப்பா அவர்கள் சொல்ற விஷயங்கிறது கூட்டாட்சி தத்துவத்தையே வந்து நிலைகுலைய வைக்கிற அளவுக்கு இடி விசாரணை வந்து பண்ணியிருக்காங்க, அதனால இந்த விசாரணை வந்து மொத்தமாக தடை பண்ணி விட்டுருங்க அப்படிங்கிறதான் தமிழ்நாடு அரசு தரப்பினுடைய வாதம். ஸோ இதற்கு வந்து இடி என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து மேல்மட்ட அதிகாரிகள் முதற்கொண்டு இதுல பெரிய அளவில் வந்து ஊழல் வந்து பண்ணியிருக்காங்க. குறிப்பா அவர்கள் சொல்ற விஷயங்கிறது எப்படி ஊழல் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த பாட்டிலுக்கு பத்து ரூபாயில இருந்து முப்பது ரூபா வரைக்கும் அதிகமாக வாங்குறதுல இருந்து மதுபான ஆலைகள்ல பாட்டில் உற்பத்தி பண்றது, அந்த டிரான்ஸ்போர்ட் பண்றது அப்படின்னு எல்லாத்துலயுமே பில்டிங் வந்து தப்பா காட்டுறாங்க, கணக்கு வந்து அதிகமான முறையில காட்டி அதை மிகப்பெரிய அளவுல லாபம் வந்து கொள்ளையடிக்கிறாங்க. கூடவே டாஸ்மாக்ல வந்து அனுமதியே இல்லாத சில மதுபான வகைகளையும் இவர்கள் வந்து சட்டத்திற்கு முறைகேடாக விற்கிறாங்க, அதன் மூலமா இவர்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவு லாபம் கிடைக்குது. இதெல்லாம் இவர்கள் பண்ணி கிடைக்கக்கூடிய காசுல டாஸ்மாகினுடைய சில முக்கிய மேலதிகாரிகளுக்கு, அரசு அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுக்குறாங்க. அவர்கள் இவர்களுக்கு ஃபேவரா என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, டெண்டர் வந்து யாருக்கு கொடுக்கறது, எந்த மதுபானம் எவ்வளவு தயாரிக்கணும் அப்படிங்கிற அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துலயுமே இந்த ஒரு குறிப்பிட்ட ஊழல் பண்ற கும்பலுக்கு வந்து சாதகமா பண்ணி கொடுக்குறாங்க. இவர்கள் ரெண்டு பேருமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல போயிட்டு இருக்காங்க your honour, அதனால வந்து இதை நாங்க விசாரிக்க வேண்டிய தேவை வந்துருச்சு அப்படின்னு இடி சொல்லும்போது இதெல்லாம் கேட்ட உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்கள் கேட்கிறாரு, சரி நீங்க சொல்றீங்க இந்த வழக்குகள்லாம் என்ன முகாந்திரம்னு கேட்கும்போது இடி சொன்னது நாற்பத்தோரு எஃப்ஐஆர் வந்து தமிழ்நாடு அரசு தரப்புல இருந்தே போட்டிருக்காங்க, அவர்களே வந்து போட்டு தான் வச்சிருக்காங்க, அப்ப நாங்க அதை விசாரிக்கிறது என்ன தப்புன்னு கேட்கறாங்க. அதுக்கு அவர் சொல்றது அவர்களே வழக்கு போட்டாங்களே, நீங்க எதுக்கு உள்ள போறீங்க, அவர்களே வழக்கு போட்டிருக்காங்க, விசாரணை பண்றாங்க, நீதி கிடைக்க போகுது, இங்க ஏன் நீங்க இடி வரீங்கன்னு கேட்கும்போது தான் இடி ஒரு முக்கியமான விஷயத்த உள்ள வைக்கிறாங்க. என்னன்னா முப்பத்தி எட்டு வழக்குகளை இது வரைக்கும் தமிழ்நாடு அரசு சரியா விசாரிக்காமையே வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் என்ன பண்ணிருக்காங்க, அதை அப்படியே வந்து வழக்கை முடிச்சு வச்சுட்டாங்க. அதனால தான் நாங்க வர வேண்டியதா இருக்கு, நாங்க அதையும் வந்து திரும்ப விசாரணை பண்ண வேண்டிய இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கோம், அதனால இந்த ஸ்கேமை வந்து வெளியே கொண்டு வரணும், நாங்க அதுக்காக தான் பண்ணோம் அப்படின்னு பல விஷயங்கள் சொன்னாங்க. இப்போ தமிழ்நாடு அரசு அடுத்ததாக சொன்ன விஷயங்கிறது, எங்களோட செல்போன்ல இருந்த டேட்டா எல்லாத்தையுமே எடுத்துட்டாங்க. தனிப்பட்ட முறையில ஒரு நபருடைய அனுமதி இல்லாம கிட்டத்தட்ட அவர்கிட்ட வந்து இந்த மாதிரி போனை நாங்கள் சீஸ் பண்ண போறோம் அப்படின்லாம் எந்த இதுவுமே அவங்க சொல்லவே இல்லை. திடீர்னு வர்றாங்க, போனை வாங்கினாங்க, டேட்டாவெல்லாம் நவீன உபகரணங்களில் அவர் என்ன பண்ணிட்டாங்கன்னா காப்பி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு. அப்போ எல்லா அதிகாரிகளோடதையும் காப்பி பண்ணிட்டாங்களா அப்படின்னு கேட்கும்போது இடி என்ன சொல்றாங்கன்னா, இல்ல நாங்க யாரெல்லாம் எங்களுக்கு ஊழல் பண்ணாங்கன்னு தெரியும், யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்ற டேட்டா எங்ககிட்ட இருக்கு, அவங்க கிட்ட மட்டும்தான் நாங்கள் வந்து செல்போன் டேட்டாலாம் வாங்கணும் அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் அவர்கள் ஒரு தரப்புல சொல்றாங்க. ஸோ இதுல நமக்கு தெரிய வர்ற விஷயம் அப்படிங்கிறது, இங்கே டாஸ்மாக் அதிகாரிகளினுடைய மொபைலும் சரி, இல்லை அவர்கள் ரைடு பண்ண நபர்களினுடைய மொபைலும் சீஸ் செய்யப்பட்டிருக்கு. அதோட டேட்டா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காப்பி பண்ணி எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நமக்கு புரிய வருது. இடி கிட்ட ஒரு பஞ்ச் ஆஃப் டேட்டா இருக்கு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதை அவர் உச்ச நீதிமன்றத்தை சமர்ப்பிக்கல, ஏன்னா விசாரணை வந்து அதை நோக்கி போகல. இப்போ சொல்லப்போனால் விசாரிக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற இடத்துல இருக்கிறதுனால அவர்கள் அதை சமர்ப்பிக்கல. அதே நேரத்தில் எங்ககிட்ட இருக்கு அப்படிங்கிறதையும் அவர்கள் ஒத்துக்கிட்டாங்க, பதிவு பண்றாங்க. இப்போ கூடுதலாக வந்து உச்சநீதிமன்றம் சொன்ன விஷயம் அப்படிங்கிறது, நீங்க ஆறு வருஷமா பண்ற விசாரணை நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன், அப்படி ஒன்றும் உங்களுக்கு வந்து பெரிய அதிகாரம்லாம் கிடையாது, நீங்கள்லாம் திடீர்னு போயிட்டு ஒரு அரசு அலுவலகத்தில் அனுமதி இல்லாமல் போய் விசாரணை பண்றதுக்கான அந்த ஒரு உரிமை கிடையாது, அது தவறானது அப்படிங்கிற அடிப்படையில் இடியை கண்டிச்சிருக்காங்க. அதே நேரத்தில் இதை பத்தி விரிவா இன்னும் அடுத்த கட்ட விசாரணை நடக்க இருக்கு. இப்போ அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டியது. இதே மாதிரி கடந்த மார்ச் மாதத்துல வந்து இவர்கள் ரைடு பண்ணதுக்கு உயர்நீதிமன்றத்திலே முதல்ல தமிழ்நாடு அரசு சார்பாக ஒரு வழக்கு வந்து போடப்பட்டது. உயர்நீதிமன்றமும் டாஸ்மாக்கும் சேர்ந்தே வழக்கு பதிவு பண்ணாங்க. அதுல கிட்டத்தட்ட முதல்ல ஒரு இடைக்கால தடை வந்து ஈடிக்கு வந்து விதிச்சிருந்தாங்க. அதன் அடிப்படையில் வந்து கொஞ்ச நாள் விசாரணை பண்ணாமல் இருந்தாங்க. திருப்பி அதே உயர்நீதிமன்றமே ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி இடி விசாரிக்க அனுமதி அப்படின்னு வழங்கினாங்க. ஸோ அவர்களும் முதல்ல தடை விதிச்சாங்க, திருப்பி அனுமதி கொடுத்தாங்க. அதே மாதிரிதான் உச்சநீதிமன்றமும் இருதரப்பு வாதங்களை முழுமையாக கேட்ட பின்னாடி இடிக்கு வந்து அனுமதி கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ அதுவும் நிச்சயமா நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இன்னொன்று, தேர்தல் வந்து மிக நெருக்கத்தில் வந்து இருப்பதனால இடியினோட செயல்பாடுகள் ரொம்ப உக்கிரமா இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. இந்த இடி விசாரணை வந்து முழுமையாக நடந்துட்டு இருந்த சமயத்துல பல விஷயங்கள் வெளியே வந்துச்சு இல்லையா? ரத்தீஸ்னா யாரு, ஆகாஷ் பாஸ்கரன் யாரு? இப்போ இந்த இட்லி கடையினுடைய ப்ரொடியூசரா நமக்கு ஆகாஷ் பாஸ்கரன் இப்ப எல்லாருக்கும் தெரியலாம். ஆனா ஒரு அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி நமக்கு அவர் எப்படி தெரியும்னா, கிட்டத்தட்ட டாஸ்மாக்ல ஊழல் பண்ண மொத்த பணத்தையும் கொண்டு ஒரு ப்ரொடியூசர் ஆயிருக்காரு பாருங்க அப்படின்னா அந்த சமயத்துல பலராலும் அறியப்பட்டார். கிட்டத்தட்ட அவருடைய வீட்லயும் அந்த ரெய்டு நடந்துச்சு, ரத்தீஷனுடைய வீட்டில் ரெய்டு நடந்துச்சு. ரித்தீஸ் வந்து உதயநிதிக்கு மிகவும் நெருக்கமானவர் அப்படிங்கிற செய்தி பொதுமக்களுக்கு வெளியே பகிரங்கமா வந்தது அந்த சமயத்துல தான். அது கூடவே வந்து ரித்தீஸ் அவர்கள் டாஸ்மாக்கினுடைய எம்டி விசாகன் அவர்கிட்ட பேசின அந்த ஒரு வாட்ஸ்அப் ஸ்கிரீன்ஷாட்டே வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல இப்ப தேடினாலும் நீங்க கிடைக்கும். அந்த சமயத்துல அவ்வளோ பெரிய விஷயமாச்சு அது. ஸோ அப்போ நேரடியாக வந்து தெரியுதே, அப்போ உதயநிதியை வந்து கட்டம் கட்டிடுவாங்க, உதயநிதியை வந்து கார்னர் பண்றாங்க, அப்போ நிச்சயமா வந்து உதயநிதிக்கு ஸ்கெட்ச் போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் நாமளே தொடர்ச்சி அதை பேசியிருக்கோம். ஆனால் அதுக்கப்புறம் ஒரு பெரிய அமைதி. இப்போ திரும்பியும் இடி வந்து இந்த வழக்கை மறுபடியும் எப்படியோ விசாரிக்கிறதுக்கு உச்சநீதிமன்றத்தில் முறையிட்டு அது விசாரணைக்கு வந்திருக்கிறது அப்படிங்கிறது வரவேற்கத்தக்க ஒன்று. இதை கண்டிப்பா வந்து பெரிய அளவில் விசாரிக்கணும். காரணம் என்னன்னா, இப்போ இவங்க டாஸ்மாக்ல சொல்ற அந்த ஊழல்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே நம்மளாலே வந்து புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா ஒரு பாட்டிலுக்கு நீங்க பத்துல இருந்து முப்பது ரூபாய் அதிகமா வாங்குறது மூலமாவே கிட்டத்தட்ட மாதம் வந்து பாத்தீங்கன்னா பல நூறு கோடிகள் வந்து ஊழல் பண்ண முடியும். இது நம்ம கண்ணெதிரே நடக்கிறது. இதுக்கு வந்து நீங்க பெரிய அளவுல புலனாய்வு குழு தனிப்படையெல்லாம் அமைச்சு கேட்கணும்னு அவசியமே இல்லை. இது அவங்கவுங்க ஊர்ல இருக்கிற டாஸ்மாக்ல போய் விசாரிச்சு பார்த்தாலே தெரியும் அவங்க பாட்டிலுக்கு பத்து ரூபா அதிகமா வாங்குறாங்க அப்படிங்கிறது. அப்ப இது வந்து ஒரு வெளிப்படையா நடக்கிறதுனால இதை மக்கள் ஊழல் அப்படிங்கிறதே மறந்துடுறாங்க. ஓ, இது ஒரு ஊழலா, என்ன ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா. இன்னும் பல பேர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த டாஸ்மாக் ஊழியர்களுக்கு சம்பளம் இதுல தான் கொடுக்குறாங்க, டாஸ்மாக்கை வந்து மெயின்டைன் பண்றதுக்கான காசை இதை எடுத்துக்கிறாங்க, இப்படிலாம் போய் சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப எம்ஆர்பியே கூட்ட வேண்டியது என்ன, அப்படி டாஸ்மாக் நஷ்டத்துல ஓடுது அப்படின்னா அது கிடையாது. டாஸ்மாக் வந்து கொள்ளை லாபத்துல ஓடுது.
அதனாலதான் வந்து அரசாங்கம் இதை விட்டே கொடுக்காம மதுவிலக்கை வந்து கிடப்புல போட்டு வச்சிருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழல்ல இது நமக்கு தெரிஞ்சு நடக்கிறது. நமக்கு தெரியாம வந்து பல விஷயங்கள் பத்திரிகையாளர்களாக சொன்னாங்க. என்னன்னா, இவர்கள் வந்து நேரடியாக டாஸ்மாக் மதுபான உற்பத்தி ஆலை இருக்கு இல்லையா, அந்த ஆலையிலேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பாட்டில் உற்பத்தி பண்றாங்கன்னா ஒரு இரநூறு பாட்டில கணக்கே காட்டுறது இல்லை, அது ஸ்ட்ரைட்டா வந்து பிளாக்ல வந்துடுது. இது எவ்வளவு பெரிய முறைகேடுன்னு பாருங்க. இப்போ டாஸ்மாக்ல வந்து ஒரு சரக்கு வந்து பிளாக்ல எடுத்து சேல் பண்ணுவாங்க இல்லையா, இப்போ நாளைக்கு வந்து கடை விடுமுறை அப்படின்னா இன்னைக்கே ஒரு பத்து பாட்டில் வாங்கி பதுக்கி வச்சு வியாபாரம் பண்றதுங்கிறது பழைய டெக்னிக். அந்த டாஸ்மாக் ஆலையில இருந்தே வந்து ஒரு சில பாட்டில்களை கணக்கில் வராமல் வெளியே கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா அது வந்து கொள்ளை லாபம் முதல்ல. ஏன்னா அது வந்து உற்பத்தி விலை மட்டும்தான் இவர்கள் கொடுக்க போறாங்க, அது மட்டும் செலவாக போகுது, மற்றபடி வெளியே வந்து விற்கிறதெல்லாம் இவர்களுக்கான லாபம் தான். அப்போ இந்த மாதிரியான முறைகேடுகள் நடந்திருப்பதாக குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டுச்சு அந்த சமயத்திலே. இதெல்லாம் உண்மையா இல்லையாங்கிறத பொதுமக்களாக போய் விசாரிச்சு பார்க்கவோ இல்லை தேடி பார்க்கவோ முடியாது. அப்போ ஒரு இடி மாதிரியான அமைப்பு தேவைப்படுது. ஆனால் தேவைப்படுது. ஏன்னா இங்க கிட்டத்தட்ட நாற்பத்தோரு எஃப்ஐஆர்கள் வந்து ஏற்கனவே போடப்பட்டாலும் அதில் தீர்வு இருக்கா, இல்லை அந்த எஃப்ஐஆருக்கு அப்புறமா ஏதாச்சும் ஒரு முன்னேற்றம் இருக்கான்னா இல்லை. அப்போ இங்கே வந்து இடி மாதிரியான அமைப்பு, ஒரு சிபிஐ மாதிரியான அமைப்பு வந்து விசாரிக்கும் போது தான் அவர்கள் அரசியலுக்காக பண்றதாக எடுத்துக்கொண்டாலும் இதை வந்து இடியை வந்து பாஜக தான் ஏவி விடுறாங்க, அப்போ இடி வந்து பாஜக திட்டமிட்டு அவர்களினுடைய ஒரு படை மாதிரி செயல்படுத்துறாங்க. இருந்துட்டு போட்டு எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்களுக்கு வந்து பாஜக மாட்டினா என்ன, திமுக மாட்டினா என்ன, நீங்க மாறி மாறி அடிச்சுக்கோங்க, மாறி மாறி நீங்க அரசியல் பண்ணுங்க, எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா இந்த விஷயத்துல நியாயம் கிடைச்சா போதும் அப்படிங்கிற இடத்துல தான் நாமளும் பார்க்குறோம், மக்களும் அப்படிதான் இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இடியோட விசாரணையை வந்து பெரிய அளவு மக்கள் எதிர்பார்க்கிறது, அடுத்து எப்போ ரைடு நடத்துவீங்கன்னு கேட்கறதுக்கான காரணம்லாம் அதுதான். இது பாஜகவுக்கு ஆதரவு அளிக்கிறாங்கன்றது இல்லை, இடியை வச்சா நீங்க வந்து திமுக எக்ஸ்போஸ் பண்ணுங்க அப்படிங்கிற விஷயம் தான் இங்க நடக்கக்கூடிய ஊழலை வந்து வெளியே கொண்டு வாங்கன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ஏக்கம் தான். ஸோ அப்படிப்பட்ட வகையில இந்த மாதிரியான பல ஊழல்கள் வந்து சொல்லப்படும் பொழுது அதனுடைய விசாரணை அப்படிங்கிறது முழுமையாக நடந்தால் நமக்கு தெரியும். அதே நேரத்தில் சட்ட ரீதியாக இடி வந்து பல இடங்கள்ல கோட்டை வர்றாங்களான்னு தெரியல. ஏன்னா இப்படி போயிட்டு நம்ம ரைடு நடத்தணும் அப்படின்னா நாளைக்கு பேக் ஃபயர் ஆகும்னு தெரிஞ்சு பண்றாங்களா தெரியாம பண்றாங்களான்னு புரியல. ஏன்னா இது வரைக்கும் இப்போ கிட்டத்தட்ட இந்த டாஸ்மாக் ஊழல் அப்படிங்கிறத ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க, சொத்து குவிப்பு வழக்கு, சட்டவிரோதமான பணப்பரிமாற்றம்னு இதுக்கு முன்னாடி எக்கச்சக்கமான தமிழ்நாட்டிலே திமுக அமைச்சர்கள் மேலேயே வந்து ரைடு நடந்துச்சு. இப்போ எல்லாம் லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஐ பெரியசாமி அவர்களுடைய வீட்டில் ரைடு நடந்துச்சு. அப்போ சூட் கேஸில் வந்து இதை மொத்தமாக ஃபைல்ஸ் எடுத்து கொண்டு போனாங்கன்னெலாம் செய்தி வந்துச்சு. அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தா அது அப்படியே அமைதியாக இருக்குது. ஸோ இடி வந்து தீர்வை நோக்கி நகருதா இல்லை ஒரு செய்தியாக பரபரப்பாக மட்டும்தான் இருக்காங்களா அப்படிங்கிறது இப்போ ஒரு விவாத பொருளை மாறி இருக்கு. ஆனால் அதையெல்லாம் தாண்டி தேர்தல் கிட்ட வரும்போது இவர்கள் வந்து அதிகப்படியான முயற்சிகள் போட்டு ஏதாச்சும் அரசுக்கு நெருக்கம் கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கு. ஸோ அதை நாம வந்து பொறுத்திருந்து பார்க்கணும். காரணம் வந்து இப்போ அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கும்போது அரசியல் கணக்குகள் அடிப்படையிலையும் உண்மையிலேயே வந்து இடி வந்து வேகமாக செயல்படுறதுக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கு. நன்றி.